இன்னைக்கு எல்லாத்துக்குமே பிடிச்சமான ஒரு டிஷ்ஷு தான் நான் செய்ய போகிறேன். ஃபஸ்ட்டு வந்து நம்ம கொஞ்சமாக சீம்பால் எடுத்துக்கிட்டு, அதுக்கப்புறம் நம்ம கடையில் வந்து ஒரு பாக்கெட் பால் ஒரு அரை லிட்டரு வாங்கி அதோட கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கணும். நெக்ஸ்ட்டு வந்து ஏலக்காய், சுக்கு எல்லாம் வந்து மிக்சியில் போட்டு அரைச்சி நல்லா பொடி பண்ணி வச்சுக்கணும். சுக்கு, ஏலக்காய் தூள் எல்லாம் அரைச்சி வச்சிருந்தது எடுத்து அந்த பாலோடு சேர்த்து நல்லா கிண்டி விடணும். நெக்ஸ்ட்டு வந்து சர்க்கரை எடுத்துக்கிட்டு நமக்கு எவ்வளோ இனிப்பு வேணுமோ அந்த அளவுக்கு போட்டு நல்லா சர்க்கரை கரையிற முடிய கிண்டிக்கிட்டே இருக்கணும். சர்க்கரை எல்லாம் நல்லா கரைஞ்ச வாட்டிக்கு குக்கர் எடுத்து வச்சு கொஞ்சமாக குக்கரில் தண்ணி ஊற்றி அதுக்குள்ளே நம்ம கலக்கி வச்ச குண்டால இருக்கிற பாலெல்லாம் எடுத்து குக்கருக்குள்ளே வச்சு மூடி போட்டு ஒரு மூணு நாலு விசில் விட்டு எடுத்து சீம்பால் ரெடி ஆகிடும். ஆனால் உடனே அந்த சீம்பாலை சாப்பிட்டா டேஸ்ட்டு கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அதனால ஒரு 5 ஹவர்ஸு இல்லை 6 ஹவர்ஸ் ஆன வாட்டியாவது நம்ம சாப்பிட்டதா கொஞ்சம் சீம்பால் வந்து கொஞ்சம் டேஸ்டியாக இருக்கும் நமக்கு. நீங்கள் கடைசியாக எப்போ சீம்பால் சாப்பிட்டீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கொஞ்சம் VLOGS சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.